சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். சுதந்திரம் அடைய போராடும் அந்த 1936ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் திரைப்படம் பாதுகா பட்டாபிஷேகம் என்ற படமாகும். இந்த படம் ராமாயணத்தில் அரசாட்சி வேண்டாம், அண்ணன் தான் வேண்டும் என்ற பாசமிகு உத்தமன் பரதன் கானகம் சென்ற தன்னுடைய அண்ணன் ராமனுடைய பாதுகையை பெற்று வந்து அதற்கு பட்டாபிஷேகம் செய்வதுதான் பாதுகா பட்டாபிஷேகம் படத்தின் கதையாகும். இதை மதுரை ஸ்ரீ கிருஷ்ணா டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. இந்த படத்தை பூனா நகரிலுள்ள சரஸ்வதி சினிடோன் பட ஸ்டுடியோவில் தான் படமாக்கியிருக்கிறார்கள். இந்த ஸ்டுடியோவில்தான் நாம் சில வீடியோக்களுக்கு முன்பு பார்த்த சந்திரசேனா திரைப்படமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படத்தில் ராமராக எம்.ஆர். கிருஷ்ணமூர்த்தி பாடல்களை பாடி நன்றாக நடித்திருக்கிறார். பி.பி. ரங்காச்சாரி பாசமுள்ள தந்தை தசரதனாக பாடல்களை பாடி நடித்திருக்கிறார். இந்த பாதுகா பட்டாபிஷேகம் திரைப்படத்தில் 37 பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவற்றை அன்றைய நாடக ஆசிரியரான ஆரிய கானசபா கே.வி. சந்தான கிருஷ்ண நாயுடு எழுதியிருக்கிறார். பரதனாக டி.எஸ். சந்தானம் அவர்களும் சீதையாக டி.டி. ருக்மிணி அவர்களும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இப்படத்தில் நகைச்சுவை நடிகராக எம்.எஸ். முருகேசன் அவர்கள் நடித்திருக்கிறார். இவர் அன்றைய சிறந்த நகைச்சுவை நட்சத்திரமாக இருந்ததுடன் ஹாஸ்ய ரத்தினம், விசித்திர விகட ஹாஸ்ய பூஷணம் என்ற பட்டங்களை அன்றே பெற்றிருக்கிறார் இந்த எம்.எஸ். முருகேசன். இப்படத்திலும் சிறந்த நகைச்சுவை வேடத்தில் நடித்ததுடன் ராகுகால மாப்பிள்ளை என்ற நகைச்சுவை குறும்படத்தில் நடித்து அதையும் இப்படத்தில் இணைத்து கொடுக்க பெரிதும் உதவியிருக்கிறார். சோகமே வடிவான இப்படத்திற்கு இந்த துண்டு நகைச்சுவை திரைப்படம் கூடுதலாக வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. இவர்களுடன் VR. Sundarammal, T.K. Rukmani, A.M. Leela ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். 16,000 அடியில் எடுக்கப்பட்டு பங்குனி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமையான 4/4/1936ஆம் ஆண்டு இந்த படம் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமன்றி தமிழ் திரையுலகில் மிக நீளமான தலைப்பு வைக்கப்பட்டு சுவரொட்டி ஒட்டப்பட்ட படமும் இதுதான். அந்த தலைப்பு என்னவென்றால் பாதுகா பட்டாபிஷேகம் உத்தம பரதன் மற்றும் ராகுகால மாப்பிள்ளை என்று சுவரொட்டி ஒட்டப்பட்டதால் படத்தினை பார்க்க ரசிகர்கள் கூட்டம் திரையரங்கிற்கு படையெடுத்து வந்திருக்கிறது. ஆனால் படத்தினில் பாதுகா பட்டாபிஷேகம் ராகுகால மாப்பிள்ளை என்று மட்டுமே காண்பிக்கப்பட்டது. இனி இதே 1936ஆம் ஆண்டு வெளியான பாமா பரிணயம் படத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.